சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரான் ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். பெரிய பெருமாள் ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கிறாரே, அவருடைய திருக்கழுத்தின் அழகை இன்றைய பாசுரத்தின் மூலம் நாம் அனுபவிக்க உள்ளோம். தயாரா இருக்கேளா? நாமெல்லாம் இப்ப எங்க இருக்கோம்? ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனுடைய கருவறைக்கு எதிரே திருமண தூண்களுக்கு மத்தியிலே நாம் இப்போது திருப்பாணாழ்வார் அனுகிரகத்தோடு நின்று கொண்டிருக்கிறோம். காட்சி முனிவாகனராக லோகசாரங்க முனிவருடைய திருத்தோளிலே எழுந்தருளி திருவரங்கம் பெரிய கோவிலுக்குள்ளே நுழைகிறார் திருப்பாணாழ்வார். பெரிய பெருமாள் ரங்கநாதனை திருவடியிலேந்து திருமுடி வரை அனுபவித்துக் கொண்டே வருகிறார். இப்போ பெரிய பெருமாளுடைய கழுத்திலே திருப்பாணாழ்வாருடைய கண்களும் நெஞ்சும் நிலை நின்றன. இப்ப கழுத்தை அனுபவிச்சு ஆறாவது பாசுரம் பாடுகிறார். ஆஸ் யூஷுவல் ஒவ்வொரு பாட்டிலையும் மூணு விஷயம் பார்க்கிறோம் இல்லையா? இந்த பாசுரத்தில் பிரளய காலம்னு சொல்லக்கூடிய ஊழிக்காலம், the period of deluge, அந்த ஊழிக்காலத்தில் உலகத்தையெல்லாம் உண்டவனாக பெருமாளை அனுபவிக்கிறார். இது பெருமாளுடைய அனுபவம். ஒரு பாட்டுல ராமனாக அனுபவிப்பார், ஒரு பாட்டுல வாமனனா அனுபவிப்பார், ஒரு பாட்டுல திருவேங்கடமுடையான், ஒரு பாட்டிலே வைகுண்டநாதன், இப்படியெல்லாம் அனுபவிக்கிறார் இல்லையா? இந்த பாசுரத்திலே பிரளய காலத்தில் உலகத்தையெல்லாம் உண்டவன் என்று பெருமாளை அனுபவிக்கிறார். அவருடைய கழுத்தின் அழகை பற்றி பாடுகிறார். மூணாவதாக அந்த கழுத்துத்தான் தனக்கு வாழ்வளித்தது என்று இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். அவருக்கு மட்டும் இல்ல, நம்ம அத்தனை பேருக்குமே பெரிய பெருமாளுடைய திருக்கழுத்து தான் வாழ்வளிக்கிறது. அப்ப அனுபவிக்க தயாராயிட்டேளா? வாருங்கள். திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதி பிரானுடைய ஆறாவது பாசுரம். உலகத்தையெல்லாம் உண்ட பெருமாள், ஊழிக்காலத்தில் உலகத்தை உண்ட பெருமாள், அவருடைய கழுத்து நமக்கு வாழ்வளிக்கிறது. நன்னா சேவையார்தா? பெரிய பெருமாளுடைய கழுத்து சேவிச்சுட்டேளா? வாங்கோ அப்படியே பாசுரத்தை அனுபவிப்போம். ஆறாவது பாசுரம். துண்ட வெண் பிறையன் துயர் தீர்த்தவன், அஞ்சிறைய வண்டு வாழ் பொழில் சூழ் அரங்க நகர் மேய அப்பன், அண்டர் அண்ட பகிர் அண்டத்து ஒரு மாநிலம் எழு மால்வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே. துண்ட வெண் பிறையன் துயர் தீர்த்தவன், அஞ்சிறைய வண்டுவாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேய அப்பன், அண்டர் அண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால்வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே. இப்ப பெரிய பெருமாளை வர்ணிக்கிறார். துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன், சிவபெருமானுக்கு ஏற்பட்ட துயரத்தை போக்கியவர் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட ரங்கநாதன்.
சிவபெருமானுக்கு துயரமா? அதை வர்ணிக்கிறார். துண்ட வெண் பிறையன். சிவபெருமான் எப்படிப்பட்டவர்னா பிறை சந்திரனை தன்னுடைய தலைக்கு மேலே சூடியிருப்பவர், சந்திரசேகரன் என்று போற்றப்படுபவர். பிறை சூடி என்று தமிழிலே நாயன்மார்கள் கூட பித்தா பிறை சூடி என்று பாடுகிறார்கள். அப்போ பிறையன், பிறையன் அப்படின்னா பிறை சந்திரனை தலையிலே ஏந்தியவன் அர்த்தம். அது எப்படிப்பட்ட பிறைனா வெண் பிறையன், வெளுப்பா இருக்கக்கூடிய சந்திரன் என்று சொல்லும் போது அந்த வெளுப்பு வெண்மை என்பது தெரிகிறது அல்லவா? அதனால வெண் பிறையன், வெளுப்பான பிறை சந்திரனை சூடியவர். அது எப்படிப்பட்ட பிறைனா துண்ட வெண்பிறையன், ஒரு துண்டு தான் இருக்குமா. அதாவது பரமசிவன் தலையில் இருக்கக்கூடிய அந்த பிறை சந்திரன் இருக்கிறது அல்லவா, அது பார்த்தா சந்திரனுடைய ஒரு துண்டு, அதாவது ஒரு கலை இருக்குமா. சந்திரனுக்கு மொத்தம் 16 கலைகள் என்பார்கள். அந்த 16 கலைகளிலே துண்டாடப்பட்ட துண்டாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கலை உடைய சந்திரன், அதை தன்னுடைய தலையிலே சூடிக்கொண்டிருக்கிறார். அப்போ துண்ட ஒரு துண்டாக ஒரு கலையாக இருக்கக்கூடிய 16இல் ஒரு துண்டான வெண் வெளுப்பாக இருக்கக்கூடிய, ஏன்னா சிவபெருமானும் வெளுப்பு, அவருக்கேற்றபடி வெளுப்பா இருக்கக்கூடிய பிறையன், அழகா அந்த பிறை வடிவில் கிரசன்ட் மூன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கிரசன்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய பிறை சந்திரனை தலைமேல் ஏந்தி இருக்கக்கூடிய சிவபெருமான் துண்ட வெண்பிறையன், அவருடைய அந்த சிவனுடைய துயர் தீர்த்தவன். துயர்னா கஷ்டம், தீர்த்தவன்னா அதை போக்கி கொடுத்தவன். சிவனுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தையும் போக்கி கொடுத்தவன். அது என்ன கஷ்டம்? உடனே நாம வேற ஏதாவது விசாரத்துக்கு போயிட வேண்டாம். நாம் இப்போது பெரிய பெருமாளுடைய கழுத்தின் அழகை அனுபவிக்கணும் மூழ்கி இருக்கோம். அதனால இப்ப ஏதாவது விவாதம் அந்த மாதிரி போனா நம்முடைய அனுபவம் குறைந்து போயிடும். நமக்கு அனுபவம் தான் என்றுமே முக்கியம். அதனால இதுக்கெல்லாம் வேற பிளாட்ஃபார்ம் இருக்கு, அவங்க பேசிக்கட்டும். நம்ம மேட்டருக்கு வருவோம். அந்த சிவபெருமானுக்கு என்ன துயரம் ஏற்பட்டதுன்னா, பிரம்மாவுக்கு ஆதி காலத்தில் 5 தலைகள் இருந்தன. அந்த 5வது தலையை சிவபெருமான் கொய்து விட்டார். அந்த 5வது தலை, பிரம்மாவின் 5வது தலையை கொய்தார் அல்லவா, அது சிவனுடைய கையிலேயே ஒட்டி கொண்டது. அந்த பிரம்ம கபாலம் என்பது அவர் கையிலேந்து விழவே இல்லை. அதுக்கப்புறம் நாராயணன் திருமால் என்ன பண்ணார், தன்னுடைய திருமார்பில் உள்ள ரத்தத்தாலே அந்த சிவன் கையில் ஒட்டி கொண்டிருந்த அந்த தலை, அது ஒரு பானை போல அப்படியே ஒட்டின்னு இருந்தது. அந்த தலையை அப்படியே தன் திருமார்பின் ரத்தத்தாலே நிரப்பினார். நிரப்பியவாறே அந்த சிவபெருமான் கையோடு ஒட்டி கொண்டிருந்த பிரம்ம கபாலம், பிரம்மாவின் தலை கீழே விழுந்தது. அது மட்டும் இல்ல, பிரம்மாவின் அந்த தலையை கொய்ததால் சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷமும் ஏற்பட்டிருந்துதான். அந்த தோஷமும் பகவானுடைய அனுகிரகத்தாலே தீர்ந்தது. அப்ப இந்த பெருமாள் என்ன பண்ணியிருக்காருன்னா, துண்ட வெண்பிறையன், ஒரு துண்டாக இருக்கக்கூடிய வெளுப்பான பிறைச்சந்திரனை ஏந்திய சிவபெருமானுக்கு ஏற்பட்ட துயர், ரெண்டு வித துயர். ஒன்று, அந்த பிரம்மாவின் தலை கையில ஒட்டின்றுத்து. ரெண்டு, அதை கொய்ததால் பிரம்மகத்தி தோஷம் வந்துருத்து. தீர்த்தவன் 2 in 1 ரெண்டையும் போக்கிட்டாராம். தன்னுடைய ரத்தத்தால் நிரப்பி அந்த தலையும் கீழே விழும்படி செய்தார். பிரம்மகத்தி என்ற தோஷம் ஏற்பட்டதே, அந்த தோஷத்தையும் போக்கி கொடுத்தார். உடனேயே நிறைய பேர் இதுக்கு டிபேட்டு கமெண்ட் எல்லாம் வருவாங்க இல்லையா, இதுக்கு வியாக்கியானம் பண்ணிட்டார் பெரியவாச்சான் பிள்ளை. அதை பத்தி டிபேட் பண்ணாதீங்கோ. இதை ஏன் இப்ப ஆழ்வார் இங்க பாடுறாருன்னா, அவருக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை போக்கியது போல நமக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு துயரத்தையும் பெரிய பெருமாள் போக்கி கொடுப்பார். அந்த கோணத்தில் நாம் இதை ரசிக்க வேண்டும். அதனால சிவபெருமான் ஒருத்தருக்குன்னு இல்ல, அவருக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்ட போது 2 in 1 போக்கினார் இல்லையா? துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன். அது போலத்தான் துண்டு துண்டா பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாமெல்லாம், அதாவது அந்த ஒரு கலைன்னு குறிப்பிட்டார் இல்லையா, துண்டாக ஒரு கலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாமெல்லாம் எப்படி இருக்கோம்னா பெரிய ஞானம் எல்லாம் நமக்கு கிடையாது, ஏதோ ஒரு துண்டு ஞானம். சந்திரனுக்கு 16 கலைனா அதுல ஒரு கலை வைத்திருப்பது போல நாம ஏதோ துண்டு துண்டான ஞானத்தோடு இருந்து கொண்டு இருக்கிறோம். நம் போன்றவருக்கு ஒரு கஷ்டமா இருந்தாலும் கூட பெருமாள் வந்து நம் துயரையும் போக்கி கொடுப்பார். திருப்பாணாழ்வார் சொல்லிக்கிறாராம், அது போல அடியேனும் எத்தனை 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 பாபங்களோ பண்ணியிருந்தேன், என் எல்லா பாபங்களையும் துயரங்களையும் தீர்த்து வைத்தவர் யாருன்னா இந்த பெரிய பெருமாள். அதனால துண்டவெண் பெறையன் துயர் தீர்த்தவன், சிவபெருமானுக்கு ஏற்பட்ட துயரை தீர்த்தது போல எங்க எல்லாருக்கும் ஏற்பட்ட எல்லாவித துயரங்களையும் போக்கி கொடுப்பவர், நம் கஷ்டங்களை போக்குபவர் ரங்கநாதன் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நம் துயரை போக்குவதற்காகத்தான் என்ன பண்ணாராம், அஞ்சிறைய வண்டுவாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேய அப்பன். நம்ம கஷ்டத்தை போக்குவதற்காகத்தான் ஸ்ரீரங்கத்திலேயே வந்து பள்ளி கொண்டிருக்காராம். ஏன்னா இப்ப பெரிய தேவர்கள் உள்ளிட்டோரெல்லாம் பார்க்கடல் வரைக்கும் போய் அவளே பெருமாளை தேடி போய் பிரார்த்தனை பண்ணுவா. நமக்கு அந்த சாமர்த்தியம் இல்லையோனோ, அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், உன்னால என்னை தேடி வர முடியலன்னா நான் உன்னை தேடி வரேன்னு அஞ்சிறைய வண்டுவாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேய அப்பன். அரங்கநகர் என்றால் திருவரங்கம் என்னும் மாநகரை குறிக்கிறது. மேய என்றால் அங்கே மேவி இருக்கக்கூடிய, அங்கே நிலைத்து குடியிருக்கக்கூடிய அர்த்தம். அரங்கநகர் மேய, திருவரங்கத்திலே மேவி இருக்கக்கூடிய அப்பன். இந்த இடத்துல அப்பன் அப்படின்னா தந்தை எப்படி ஒரு குழந்தைய பார்த்து பார்த்து வளர்த்து எல்லா பேருதவியும் செய்வாரோ அது போல ஸ்ரீரங்கத்திலே எனக்கு தந்தையாக இருந்து நாம் அத்தனை பேருக்கும் எல்லா அனுகிரகமும் உதவியும் செய்து நம்மை வளர்த்து கொடுக்கக்கூடிய தந்தைன்னு அர்த்தம். அப்ப அரங்க நகர் மேய அப்பன், அரங்க நகர் என்னும் ஸ்ரீரங்கத்திலே மேய மேவி இருக்கக்கூடிய நிலைத்திருக்கக்கூடிய அப்பன் ஒரு தந்தையாக ஞானத்தை ஊட்டி, என்ன சொல்றோம், பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். அப்ப அந்த அறிவூட்டும் தந்தையாக நல் வழிகாட்டும் தலைவனாக அப்பனாக ஸ்ரீரங்கத்துல இருக்கார். அந்த ஸ்ரீரங்கம் எப்படிப்பட்ட க்ஷேத்திரம்னா அஞ்சிறைய வண்டுவாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேயவப்பன். ஸ்ரீரங்கத்துல பொழில் சூழ் அரங்கநகர், பொழில்னா சோலை, பொழில் சூழ் அப்படின்னா சோலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம். அந்த சோலைகள் எப்படிப்பட்டதான், அஞ்சிறைய வண்டுவாழ் பொழில். வண்டு வாழ்னா வண்டுகள் வாழக்கூடிய, வண்டுகள் சஞ்சாரம் செய்யக்கூடியன்னு அர்த்தம். அந்த வண்டுகள் எப்படிப்பட்டதான், அஞ்சிறைய, சிறைய அப்படின்னா சிறகுடையன்னு அர்த்தம்.
அம்முன்னா அழகிய, அஞ்சிறையனா அழகான சிறகுடைய. இப்ப அப்படியே டீகோட் பண்ணிடுவாங்கோ. அஞ்சிறைய அழகான சிறகுகளை உடைய, வண்டு வாழ் வண்டுகள் எல்லாம் வாசம் செய்யக்கூடிய, பொழில் சூழ் சோலைகள் சூழ்ந்த அரங்க நகர் ஸ்ரீரங்கம் என்னும் மாநகரத்திலே மேவிய நிலைத்திருக்கக்கூடிய அப்பன் எனக்கு அறிவூட்டும் தந்தையா நல் வழிகாட்டும் தலைவனாக இருக்கிறார். அழகான சிறகுகள் நிறைந்த வண்டுகள் வாழக்கூடிய சோலைகள் சூழ்ந்த ஸ்ரீரங்கத்திலே எனக்கு அப்பனாக, ஸ்ரீரங்கத்து அப்பனாக பெருமாள் விளங்குகிறார். அர்த்தமாச்சா? ஆனா ஒரு கேள்வி, இந்த அரங்க நகர் மேயவப்பன் புரிஞ்சுடுத்து, அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன் ஓகே. இந்த ஸ்ரீரங்கத்துல சோலை இருக்கு, இந்த சோலையில வண்டு வாழறது, அந்த வண்டுக்கு சிறகு அழகா இருக்கு, இதெல்லாம் இப்ப நாம கேட்டோமா? இவர் பெரிய பெருமாளை தானே பாடுறார், எதுக்கு திடீர்னு வண்டை பாடினார்னா ஆச்சாரியர்கள் சொல்றா, இங்க வண்டுனா நாம காணக்கூடிய பீட்டில் பீஸ் அந்த வண்டை பாடலையாம், உண்மையான இறை அடியார்களுக்குத்தான் வண்டுன்னு பேராம். அதனால இங்க அஞ்சிறைய வண்டுனா ஏதோ வண்டு வாழறதுன்னு இல்லையாம், ஸ்ரீரங்கத்துல பெருமாளை சுத்தி அடியார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஓகே, வண்டுனா அடியார்னு எப்படி அவர்களை குறிக்கும்? வண்டு முருகன் ஒருத்தர் பேர் வச்சிருக்காரு பாருங்க, அந்த மாதிரி அடியார்களை எப்படி வண்டுங்கிற வார்த்தை குறிக்குமான்னா அதுக்கு ஆச்சாரியர்கள் ஒற்றுமை காட்டுகிறார்கள். வண்டு என்ன பண்ணும்? தேனை மட்டும்தான் சாப்பிடும், வேற எதையுமே சாப்பிடாது. அது போல வண்டு போன்ற அடியார்கள் பெருமாளுடைய திருவடி தாமரையின் அனுகிரகம்ங்கிற தேனை தவிர வேறு எதையுமே உண்ண மாட்டார்கள். அதனால தேனை மட்டுமே உண்பவர்கள் முதல் ஒற்றுமை. இரண்டாவது ஒற்றுமை, வண்டு எப்போதுமே இனிமையாக முரலும், ரீங்காரம் செய்யும். சான்ஸ்கிரிட்ல ரீங்காரம், தமிழ்ல அழகா முரலுதல் என்று சொல்லுவார்கள். வண்டினம் முரலும் சோலை. அந்த முரலுவதை போல அடியார்களும் என்ன பண்ணுவாளாம்? போதயந்த பரஸ்பரம், எப்போதும் பகவன் நாமங்களை பாடிக்கொண்டே பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தேன்னு பகவானுடைய நாமங்களை ரீங்காரம் செய்து கொண்டே இருப்பார்கள். இது இரண்டாவது ஒற்றுமை. மூன்றாவது ஒற்றுமை, வண்டு ஒரு இடத்துல இருக்காது, சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்கும், அடுத்தடுத்த பூக்களை நோக்கி போகும். அது போலத்தான் அடியார்களும் ஒவ்வொரு திவ்ய தேசமா கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் எங்கும் திரிந்து இப்படி பகவான் எங்கெங்கெல்லாம் கோவில் கொண்டிருக்கிறானோ திவ்ய தேசங்களாக சஞ்சரித்துக் கொண்டே இருப்பார்கள். நாலு, இந்த வண்டு இருக்கே அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, எங்க வேணாலும் போகும். கவனிச்சிருக்கல, நிறைய சமயம் கோவில்ல உற்சவர் மூலவர் திருமேனியிலெல்லாம் வண்டு, இது போல பல பூச்சிகள் கூட பெருமாள் திருமேனியில கூட தைரியமா சஞ்சரிக்கும், நாம போக முடியாது. அது போலத்தான் உயர்ந்த அடியார்கள் நித்தியசூரிகள்லாம் பெருமாளுக்கு கிட்டக்க போய் கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அவளைத்தான் இங்கே வண்டு என்று ஆழ்வார் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால இப்படி பரம பக்தர்களாகிய வண்டுகள் எப்போது ரீங்காரம் பண்ணிக்கொண்டு அரங்கனுடைய திருவடித்தாமரையிலிருந்து வரக்கூடிய அமுதத்தேனை பருகிக் கொண்டு அவன் நாமங்களை பாடிக்கொண்டு விளங்குகிறார்கள். அஞ்சரைய வண்டு வாழ் பொழில் சூழ், அப்படிப்பட்ட வண்டுகள் வாழக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அரங்கநகர் மேய வப்பன் ஸ்ரீரங்கத்திலே அப்பனாக ஞானத்தை ஊட்ட கேட்காமலேயே வந்து எழுந்தருளினார். அன்று சிவபெருமானின் துயரத்தை அவர் கேட்டப்புறம்தான் போக்கினார், எங்கள் துயரத்தை கேட்காமலேயே போக்கினார். இப்ப பாட்டின் முதல் பாதி அவர் சிவபெருமானின் துயரத்தை போக்கியவர்னு பார்த்துட்டோம்.
இப்ப பாட்டினுடைய ரெண்டாவது பாதியில அவர் என்ன பண்ணார்? அவருடைய கழுத்து எப்பேற்பட்ட கழுத்து, அது என்ன பண்ணித்துன்னா, பிரளய காலம் ஊழிக்காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஊழிக்காலத்தில் மொத்த உலகத்தையுமே உண்டது, உண்டு வயிற்றில் சேர்த்தது அந்த கழுத்து தான். அதைத்தான் சொல்றார், பிரளய காலம் ஊழிக்காலம் வரும்போது உலகத்தை எல்லாம் ஊழி வெள்ளம் சூழ்ந்து கொள்ளும். அப்படி ஊழி வெள்ளம் சூழ்ந்த போது பெருமாள் என்ன பண்ணார், ஒரு ஆலமரத்து இலையில குட்டி கண்ணனாக வந்தார். குட்டி கண்ணனா வந்தவர் மொத்த உலகத்தையும் விழுங்கி வயிற்றுக்குள்ள வச்சுட்டாராம். எதையெல்லாம் விழுங்கினார்? ஒரு பெரிய லிஸ்ட் சொல்றார் பாருங்க திருப்பாணாழ்வார். அண்டர் 1, அண்ட 2, பகிரண்டத்து 3, ஒரு மாநிலம் 4, எழுமால் வரை 5. இந்த 5 ஐட்டத்தையும் மொத்தமாக விழுங்கி விட்டார். என்னென்ன? அண்டர், அண்டர் பொதுவா அண்டம்ங்கிற வார்த்தை பிரம்மாண்டத்தை 14 உலகங்களையும் குறிக்கும். அண்டம் அப்படின்னா 14 உலகம்னு அர்த்தம். அண்டர் அப்படின்னா 14 உலகங்களிலே வாழக்கூடிய 4 விதமான உயிரினங்களை அண்டர் என்ற வார்த்தை குறிக்கும். தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், தாவரங்கள். இந்த 4 விதமாக, இந்த தேவர்கள்ங்கிறதுக்குள்ளேயே அசுரர்களும் அடக்கம், மனிதர்கள், மிருகங்கள், அதுலேயே பறவைகளும் அடக்கம், தாவரங்கள் என்பது இந்த ஓரறிவுள்ள பிராணிகள், இதெல்லாம். இந்த 4 விதமான ஜீவராசிகளுக்கு அண்டர்னு பேரு. அதை முதல்ல குறிப்பிட்டார். ரெண்டாவது அண்ட. அண்ட என்று சொல்லும் போது அது மொத்த பிரம்மாண்டத்தை குறிக்கிறது. அதாவது மேல் 7 உலகங்கள், பூஹு, புவஹா, சுவஹா, மகஹா, ஜனஹா, தபஹா, சத்தியம். கீழ் 7 உலகங்கள் அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாள. இந்த 14 உலகங்கள் சேர்ந்தா அண்ட. அண்டம் என்பதுதான் இங்க அண்டன்னு ஆயிருக்கு. அதனால அண்டர் உலகத்தில் வாழக்கூடிய உயிர்கள், அண்ட அந்த உயிர்களை எல்லாம் ஹவுஸ் பண்ணக்கூடிய 14 உலகங்கள். பகிரண்டத்து, இது சுவாமி தேசிகன் முனிவாகன போகம் என்ற அவருடைய விளக்க உரையில காட்டுறார். பகிரண்டம்னா இந்த மொத்த பிரம்மாண்டம் இருக்கும் இல்லையோ, இதை சுத்தி 7 கவரிங், ஆவரணம்னு சொல்லக்கூடிய 7 கவரிங் இருக்கான். பகிஹினா சான்ஸ்கிரிட்ல வெளியிலன்னு அர்த்தம். பகிர் அண்டத்துனா இந்த அண்டத்துக்கு வெளியில உள்ள 7 கவரிங்ஸ், 7 சுற்றுச்சூழல், 7 கவரிங் ஆவரணம்னு அர்த்தமா. அதாவது 7 கவரிங் இந்த மொத்த பிரம்மாண்டத்தை சுத்தி இருக்கு. அதையும் வியாக்கியானத்திலே பெரியோர்கள் காட்டியிருக்கிறார்கள். பாகவத புராணத்திலும் 2வது ஸ்கந்தம் முதல் அத்தியாயத்தில் காணலாம். என்னென்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், இந்த 5 பூதங்கள் 5 கவரிங்கா இருக்குமா. 6வது கவரிங்காக அகங்காரம், அதாவது இந்த உடம்பே நான் என்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அகங்கார தத்துவம், அது 6வது கவரிங்கா இருக்குமா. அதுக்கப்புறம் 7வது கவரிங்காக மகத்தத்துவம் என்று இந்த உலகத்தின் மூலப்பொருளான மூல பிரகிருதியின் ஒரு மாறுபட்ட வடிவம், அதுக்கு மகத்தத்துவம்னு பேரு. அந்த அளவுல இப்போதைக்கு புரிஞ்சுப்போம், இதன் விவரம் எல்லாம் பின்னாடி பாத்துக்கலாம். நம்மாழ்வார் பாடியிருக்கார். ஆகையினால ஐம்பூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம் 5 கவரிங்.
அதுக்கப்புறம் அகங்காரம், அதுக்கப்புறம் மகத்து. இந்த 7 கவரிங்க்கு தான் பகிர் அண்டம். பகின்னா வெளியிலன்னு அர்த்தம், அண்டத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய 7 கவரிங். அப்புறம் ஒரு மாநிலம், ஒரு என்றால் ஒப்பற்றதாக இருக்கக்கூடிய, மானா பெரிய, நிலம் அப்படின்னா இந்த மொத்த பூலோகம். இந்த பூலோகம் பூகுன்னு சொல்லும் போது அந்த மேல் உலகங்கள்லயே இதுவும் வந்துடுறது. இருந்தாலும் நாம் வாழக்கூடிய பூமிங்கிறத கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணுங்கிறதுனால ஒரு மாநிலம், இந்த பெரிய நிலமாகிய இந்த நில உலகம் பூலோகம், அதையும் 7 மால்வரை. மால்வரை அப்படின்னா பெரிய மலைகள்னு அர்த்தம். 7 மால்வரைனா 7 பெரிய மலைகள், 7 குல பர்வதம்னு சொல்லுவா. அந்த 7 மலைகள் தான் இந்த பூமியை நிலை நிறுத்துகின்றனவாம். அந்த 7 மலைகள் இல்லைன்னா பூமியால நிலைத்து நிற்க முடியாதாம். அது என்ன 7 மலைனா மகேந்திர மலை, மால்யமலை, சஹ்யமலை, சுக்திமான் மலை, ரிக்ஷமலை, விந்தியமலை, பாரியாத்திர மலை. மகேந்திர, மால்ய, சஹ்ய, சுக்திமான், ரிக்ஷ, விந்திய, பாரியாத்திர. இது விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த 7 மலைகள் நிலத்துக்கு மேல இருக்கு. ஆனா நிலம் அதை தாங்கலையாம். மேலே இருந்து கொண்டு அந்த மலைகள் தான் பூமியை நிலை நிறுத்துறதாம். அதையும் சாப்பிட்டுட்டார். அப்ப 5 ஐட்டம் ஆச்சா. அண்டர், அதாவது பூமியில் வாழக்கூடிய 4 வித ஜீவராசிகள், தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், தாவரங்கள். அண்டம் 14 உலகங்கள், பகிரண்டத்து 7 கவரிங், அப்புறம் ஒரு மாநிலம், இந்த மொத்த பூமி. 7 மால்வரை பூமியை நிலைநிறுத்தக்கூடிய 7 மலைகள். முற்றும் உண்ட கண்டம் கண்டீர். முற்றும் அப்படின்னா இவற்றை மொத்தமாக அர்த்தம். முற்றும் உண்ட என்றால் அமுது செய்த, விழுங்கிய, கண்டம் கண்டீர். கண்டம்னா கழுத்துன்னு அர்த்தம் சான்ஸ்கிரிட்ல. கண்டம்ங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை கண்டம்னு தமிழ்ல வருது. முற்றும் உண்ட, இவற்றையெல்லாம் முழுமையாக உண்ட கண்டம் கண்டீர். அந்த கண்டத்தை காணுங்கள். சேவிச்சுட்டேளா? நம்ம நேயர்களை பார்த்து திருப்பாணாழ்வார் கேட்கிறார், கண்டம் கண்டீர், பெருமாளுடைய கழுத்தை சேவிச்சேளான்னார். நாம சொன்னோம் கழுத்தெல்லாம் சேவிச்சுட்டோம், இதுக்கு இவ்வளோ டீடைல்ஸ் இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தேவையா? எப்போதுமே ரத்தன சுருக்கமா மேட்டரை சொல்லணும். மொத்த பிரபஞ்சத்தையும் விழுங்கியது, முடிஞ்சு போச்சு இல்லையோ? இது என்ன லிஸ்ட் படிக்கிற மாதிரி. அண்டர் 4 வித ஜீவராசிகள், அண்ட 14 உலகங்கள், பகிரண்ட 7 கவரிங்ஸ், அப்புறம் 7 மால்வரை, இந்த 7 விதமான மலைகள், ஒரு மாநிலம், இந்த பெரிய நில உலகம், இதெல்லாம் கேட்டோமா? எல்லாத்தையும் விழுங்கெடுத்துன்னு சொல்லலாமேன்னா இந்த இடத்துல ஆச்சாரியர்கள் ரசிச்சு வியாக்கியானம் பண்றா. இப்போ ஒரு தகப்பனார் பையன் +2ல நல்ல மார்க் வாங்கியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமா என் பையன் 99% மார்க் வாங்கிட்டான்னு சொல்ல மாட்டாராம். என் பையன் இங்கிலீஷ்ல 99 வாங்கினான், தமிழ்ல 99 வாங்கினான், மேக்ஸ்ல 99 வாங்கினான், சயின்ஸ்ல 99 வாங்கினான், இப்படியே ஒரு ஒரு 99 சொல்லுவாராம். ஏப்பா மொத்தமா 99ன்னு சொன்னா போதுமேனா? அப்படி இல்லை, என் பையன் மார்க் வாங்கியிருக்கான்னா ஒன்னொன்னையும் என் வாயால சொல்லி நான் சந்தோஷப்பட வேண்டாமாம்பார். சில பேர் கஷ்டத்தையே அப்படிதான் சொல்றா. ஒருத்தர் என்ன சொன்னார், எனக்கு 10 கவலைப்பா. ஏன்னா ஒரு பக்கம் ஒருத்தருக்கு 10,000 ரூபாய் லோன் வட்டி கட்டணும், அது ஒரு கவலை. 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்டணும், அது ஒரு கவலை. 25,000 ரூபாய் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் ஒரு கவலை. 20,000 ரூபாய் வீட்டு வாடகை கட்டணும் ஒரு கவலை. இப்படியே கணக்கு சொல்லி 1.5 லட்சம் ரூபாய் கணக்கு சொல்லி 10 கவலைன்னார். அவர் நண்பர் கேட்டாராம், ஏன்பா 1.5 லட்சம் ரூபாய் வேணும்னு ஒரே கவலையா பட்டு போலாமே, இது ஏன் 10 செப்பரேட் கவலையா பட்டுட்டு போற? அது என்னன்னா கவலையில கூட அவளுக்கு பிரிச்சு அனுபவிக்கணும்னு ஆசை. அப்ப நல்ல விஷயத்தை பிரிச்சு அனுபவிக்கிறதுல என்ன தப்பு? இங்கிலீஷ்ல 99, தமிழ்ல 99ன்னு சொல்லி ஆனந்தப்படலாம் இல்லையா? அது போல திருப்பாணாழ்வார் பெரிய பெருமாளோட கழுத்தை சேவிக்கிறார். ஆஹா, இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, அண்டர் ஒவ்வொரு ஜீவராசியும் இந்த கழுத்து தானே உண்டு வயிற்றில் வைத்து காத்தது. அண்ட ஒவ்வொரு பிரபஞ்சத்தில் உள்ள 14 உலகங்களில் உள்ள ஒவ்வொரு உலகமும் இந்த கழுத்து வழியா தானே உள்ள போச்சு. பகிரண்டத்து 7 ஆவரணம்னு சொல்லக்கூடிய கவரிங்கும் இந்த கழுத்து வழியா தானே உள்ள போச்சு. ஒரு மாநிலம் மொத்த நில உலகமும் இந்த கழுத்து வழியா தானே உள்ள போச்சு. 7 மால் வரை 7 மலைகளும் இந்த கழுத்து வழியா தானே உள்ள போச்சு. அதாவது திருப்பாணாழ்வார் சேவிக்கும் போது அந்த கழுத்து வழியா இதெல்லாம் உள்ள போன அந்த அடையாளம் தெரிஞ்சுட்டே இருந்ததாம். அதனாலதான் ஒன்னொன்னையும் பாடி இருக்கிறார். இது பெரியவாச்சான் பிள்ளையும் ரசிச்சு வியாக்கியானம் பண்றார். ஒருத்தர் காதுல ஒரு துளை பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம்னா, ஓ காது குத்தி இருக்கு, காதுல துவாரம் இருந்தாலே ஓஹோ இவருக்கு காது குத்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது போல பெரிய பெருமாள் கழுத்தை சேவிச்சு பாருங்க, அந்த மடிப்பு இருக்கும். கழுத்தில் உள்ள மடிப்பை பார்க்கும்போது ஓ இது ஒன்னொன்னு இது வழியா தான் உள்ள போயிருக்குன்னு ஒன்னொன்னையும் தியானம் பண்றாராம் திருப்பாணாழ்வார். அண்டர் அண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர். இப்படி மொத்தமாக எல்லாத்தையும் உண்ட கண்டம் கண்டீர். நீங்களும் சேவிச்சுக்கோங்க, உங்களுக்கும் தெரியும். அந்த கழுத்தை சேவிக்கும் போதே பார்த்தா ஒரு துளைய பார்த்தா ஒரு காலத்துல தோடு குத்தி இருக்கான்னு தெரியற மாதிரி, கழுத்து மடிப்பை பார்க்கும்போது ஓ ஒரு காலத்துல இது வழியா தான் எல்லாம் உள்ள போச்சா என்று நீங்கள் ரசிக்கலாம். அப்படி அந்த உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்ய கொண்டதே. அந்த கழுத்து என்ன பண்ணிடுத்துனா அடியேனை, அந்த பெருமாளுக்கு அடியவனாக தொண்டனாக இருக்கும் என்னை உய்ய கொண்டதே. உய்ய கொண்டது என்றால் உயர்த்தியதுன்னு அர்த்தம், மேலே கொண்டு சென்றது. உஜ்ஜீவனம்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவோம், அதை தான் தமிழிலே உய்வித்தல் என்று சொல்வார்கள். அப்போ உய்ய கொண்டது அப்படின்னா நான் இந்த உலகியல்ல துக்க சுழல்ல பிறவி பிணியில பிறவி பெருங்கடல்ல கஷ்டப்பட்டு இருந்தேன். அந்த கழுத்தை எப்ப அனுபவிச்சேனோ அந்த கழுத்தை என்ன பண்ணிடுத்தான், இவர் அப்படியே புடிச்சு மேல இழுத்துருத்தான். எதை போலன்னா பிரளய காலத்துல எப்படி எல்லாத்தையும் இழுத்து உள்வாங்கிட்டதோ அது போல பிரளய சமுத்திரத்தில் மூழ்கி இருந்த எல்லாத்தையும் மேலே உயர்த்தியது போல பிறவி பெருங்கடல்ல மூழ்கி இருந்த என்னையும் பிடிச்சு அப்படியே மேலே உயர்த்தி பிறவி பெருங்கடல்ல இருந்து காப்பாத்தி விடுத்து. அப்ப அந்த கழுத்து ஊழி காலத்திலேயே எல்லாரையும் விழுங்கித்துன்னா அப்ப அந்த ஊழி வெள்ளம் பிரளய வெள்ளத்துல யாரும் மூழ்கக்கூடாதுன்னு விழுங்கி வயிற்றுக்குள்ள வச்சு காப்பாத்தித்து.
பிறவி பெருங்கடல்ல நாம் மூழ்க கூடாதோ இல்லையோ, அதே கழுத்து என்ன பண்ணிடுத்துனா பிறவி பெருங்கடல்ல இருந்து அடியனை உய்ய கொண்டதே, அப்படி மேலே உயர்த்தி விட்டது. பிறவி பெருங்கடலில் தத்தளித்த என்னை உய்ய கொண்டதே, மேலே உய்வடைய செய்தது, உயர்த்தி விட்டது. பிறவி பெருங்கடல்லேருந்தே காப்பாத்தி பெரு வாழ்வு அளித்து விட்டது, பெருமாளை அனுபவிக்க வைத்து விட்டது. அதுதான் இந்த ஆறாவது பாசுரம். துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டுவாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேயவப்பன் அண்டரண்ட பகிரண்ட தொருமாநிலம் எழுமால் வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே. ஒரு துண்டாக இருக்கும் பிறைச்சந்திரனை ஏந்திய சிவபெருமானின் துயரை போக்கியது போல நம் துயரையெல்லாம் போக்குவதற்காக வண்டு போன்ற அடியார்கள் வாழக்கூடிய சோலைகள் சூழ்ந்த திருவரங்கத்திலே வந்து நம் தந்தையாக பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். மொத்த பிரம்மாண்டம் என்ன, அதில் வாழக்கூடிய உயிர்கள் என்ன, இந்த நில உலகம் என்ன, 7 கவரிங்ஸ் என்ன, 7 மலைகள் என்ன, இது எல்லாவற்றையும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பிரளய காலத்தில் உண்ட அந்த அதே கழுத்து தான் என்னை பிறவி பெருங்கடல்லேருந்தும் காப்பாற்றி இப்போது உய்வித்து விட்டது, வாழ்வளித்து விட்டது என்பது இந்த பாசுரத்தின் அனுபவம். கழுத்தை சேவிச்சுட்டேளா, அப்படியே கழுத்து வழியா ஒன்னொன்னு உள்ள போறது தெரியறதா? நம்மையும் ஒரு காலத்துல அப்படித்தான் விழுங்கி உள்ள வச்சு பெருமாள் காப்பாத்தினார். மீண்டும் அப்புறம் உலகத்தை படைச்சார். நாமெல்லாம் டிராவல் பண்ண கழுத்து அது. அப்படியே உண்ட கண்டம் கண்டீர். கழுத்தை சேவிக்கும் போது அந்த டிராவல் அப்படியே நம்ம மனசுல பதியணுமா? சேவிச்சுட்டோமா? இப்ப அப்படியே ஆங்கில வடிவம். He removed the curse of the one who wears the split white crescent moon. He dwells in Srirangam where beautiful winged bees live in gardens. His neck swallowed the entire beings, the Brahmandam, the seven coverings, land and the seven hills during deluge. That neck has saved me from the sea of worldly whirlpool என்பது ஆங்கில வடிவம். இனி கழுத்தை அனுபவிச்சுட்டோம், கொஞ்சம் அதுக்கு மேல போனா பெருமாளுடைய திருவாயின் அனுபவம். அதை அனுபவிச்சா என்ன சொல்றது? ஐயோன்னு தான் சொல்லணும். ஆனா இது அந்த ஐயோ இல்ல, வேற ஐயோ. என்ன ஐயோ? அடுத்த ஏழாவது பாசுரத்தில் காண்போம். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.
துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன், துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன், அஞ்சிறைய வண்டு வாழ் பொழில் சூழ் அரங்க நகர் மேயவப்பன். துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன், அஞ்சிறைய வண்டு வாழ் பொழில் சூழ் அரங்க நகர் மேயவப்பன். அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வாரை, அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை, முற்றுமுண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்ய கொண்டதே. முற்றுமுண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்ய கொண்டதே.